வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். பொருள் துறையில் சமநீதி என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். பொருள்களெல்லாம் பொது உடைமையான நாட்டில் பொதுநலத்தில் தன்னலத்தை பொருத்தி மக்கள் பொருள் ஈட்ட ஒற்றுமையாய் உழைப்பார் நல்லோர். போதனைகள் எளிதாகச் செயலாய் மாறும். பொருள் ஈட்ட தெரியாதோர் இயலாதோர்க்கும் போதுமென்ற அளவினிலே வசதி கிட்டும். பொருள் துறையில் பொதுமுறையை கண்டுவிட்டால் பொதுத்தொண்டே வாழ்வாகும், அறம் தழைக்கும். வாழ்க வளமுடன். பொருள்களெல்லாம் பொது உடைமையான நாட்டில் எவ்வாறு அந்த நாடு இருக்கும் என்பதை தெளிவுபடுத்தும் குரு, பொதுநலத்தில் தன்னலத்தை பொருத்தி மக்கள், பொதுநலத்திற்காக நாம் செய்யும் அனைத்தும் அனைவருக்கும் சென்று சேருவதாக இருக்கும் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். பொருள் ஈட்ட ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து பொருள் ஈட்டுவதுதான் சிறப்பு, அதற்கு நம் உழைப்பை தர வேண்டும் என்று அவர்கள் கருதுவார்கள். அவ்வாறு கருதுவர் அனைவரும் நல்லோர்தான் என்பதை கூறி, போதனைகள் எளிதில் செயலாய் மாறும். அனைவருடைய போதனைகளும் செயலாக்கத்திற்கு வருவதாக இந்த பொதுவான பொருள் ஈட்டுதலில் பயன் கொள்ளும். பொருள் ஈட்ட தெரியாதோர் இயலாதோர்க்கும் பொருள் ஈட்ட தெரியவில்லை என்றாலும் அவர்களுடைய உழைப்பை பொதுநல தந்தால் அனைவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு தனது உழைப்பை கொடுக்க அவர்கள் முன்வருவார்கள். அவ்வாறு வரும்போது பொருள் ஈட்டத் தெரியாதோரும் பொருள் ஈட்டுவதாக அது அமையும். போதுமென்ற அளவிலே அனைவருக்கும் வசதி கிட்டும். போதுமென்ற அளவினிலே அனைவருக்கும் வசதி கிட்டும். அனைவரும் பொருள் ஈட்டி துய்த்து காத்து மகிழ்வதற்காக இந்த கூட்டான பொருள் ஈட்டும் இந்த நல பொது உடைமை அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைகிறது. பொருள் துறையில் பொது முறையை கண்டுவிட்டால், எவ்வாறு பொருள் ஈட்டினால் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று அனைத்து மக்களும் கண்டுகொண்டால் அவர்கள் பொது தொண்டே வாழ்வில் சிறப்பு என்பதை உணர்வதாக அது மாறும்போது அறம் தழைக்கும், தர்மம் நிலைநாட்டப்படும். அவ்வாறு அந்த தர்மம் நிலைநாட்டப்படும். அந்த உழைப்பு அனைவருக்கும் பயனுள்ளதாகவும் அது பகிர்ந்தளிப்பதாகவும் அவ்வாறு கூட்டுறவில் நாட்டுறவை நாம் மேம்படுத்த முடியும் என்ற அந்த சிறப்பு அனைவருக்கும் புரிவதாகவும் தெரிவதாகவும் அனைவரும் சேர்ந்து உழைப்பை கொடுத்து பொதுநலனில் ஈடுபட்டு பொருள் அனைவரும் பகிர்ந்து கொள்வதாக வரும்போது அந்த நாடு பொருள்களெல்லாம் பொது உடைமை நாடாக மாறும். அவ்வாறு மாறும்போது அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்து அனைவரும் மகிழ்வதாக அமையும் என்று கூறும் குருவினுடைய இச்சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். கவி தந்த குருவுக்கும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.